ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்த வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் பார்த்ததுக்கப்புறம் இன்றைக்கான ப்ரொமோ பார்க்கும்போது கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. எனக்கு ஒரு சில விஷயம் புரியல. அதாவது இன்றைக்கான ப்ரொமோவில் நான் ரொம்ப தெளிவாக பார்க்கும்போதும் அஞ்சலி இருக்கிற மாதிரி தெரியுது, இல்லாத மாதிரியும் தெரியுது. அதே நேரத்தில் சுந்தரி இருக்கிற மாதிரியும் தெரியுது, இல்லாத மாதிரியும் தெரியுது. இந்த ஃபங்க்ஷனுக்கு அவங்க ரெண்டு பேரும் வந்துடுறாங்க அப்படின்னாக்கா ஸ்டோரியில் நிறைய சேஞ்சஸ் வந்ததுக்கப்புறம் தான் அவங்க இங்கே உள்ளே வர முடியும். அவ்வளோ சீக்கிரம் அவங்கள உள்ளே கொண்டு வர மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தா அபியோட அப்பா பெரிய பெரிய உண்மையெல்லாம் ராகவ் கிட்ட சொல்லிட்டாங்க. ராகவ் வந்து ரொம்ப கோபத்தோட அபியை பார்க்குற மாதிரி காட்டியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அஞ்சலி அங்கே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் பார்த்தோம் அப்படின்னா அபியை சமாதானப்படுத்துவாங்க. ஆனால் அஞ்சலி அங்கே இருந்தாங்கன்னா ஏற்கனவே முரளியை தெரியும், கல்யாண விஷயம்லாம் தெரியும் தெரிஞ்சு அப்படிலாம் பேசிட்டாங்கன்னா அந்த விஷயம் அவங்களுக்கு அஞ்சலிக்கு தெரியக்கூடாதுல்ல. அதனால் அஞ்சலி அங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க தோணுது. அது அதை மூடி மறைக்கணும் தானே இவ்வளோ நேரம் இவ்வளோ எல்லாம் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. அதனால் அப்படி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. எப்படி பார்த்தாலும் ஸ்டோரியை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக எமோஷனலாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ராகவ் இதுக்கிடையில் அவர் மனசில் இருக்க காதலெல்லாம் அபிகிட்ட சொல்லணும்னு சொல்லி ரொம்பவுமே சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ராகவ் லாஸ்ட் எபிசோடில் எடுத்து கொடுத்த அந்த சுடிதார் அந்த இதெல்லாம் தான் அபி இப்போ போட்டிருக்காங்க. அந்த மெரூன் கலர் இதான கடைஞ்சி அதுதான் போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது ரொம்பவுமே க்யூட்டான ரொமான்ஸ் மூமெண்ட் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இப்படி ஒரு ஃபங்க்ஷன் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்கன்னா இதில் கண்டிப்பாக முரளியை பற்றி ஏதாவது ஒரு ட்விஸ்ட் கண்டுபிடிக்காமல் விட மாட்டாங்க. அதனால் அடுத்தடுத்து நமக்கு நிறைய சுவாரஸ்யங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கிடையில் பார்த்தோம்னா ஸ்டோரியில் நிறைய பெண்டிங் இருக்குது. இப்போ பார்த்தா லாவணியா அந்த பத்திரத்தில் கையெழுத்து வாங்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா லாவணியா வந்து ராகவும் அபியும் அந்த ஆட் ஷூட்டில் நடிக்கிறதை எப்படியாவது தடுக்கிறதுக்கு வில்லத்தனம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கெட் இருக்குது. இன்னொரு பக்கெட்டு பார்த்தோம்னா அபி ராகவ் கிட்ட கிராமத்துக்கு போகணும்னு சொன்னாங்க இல்லையா, அதனால் அப்படிப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூமெண்ட் கூட்டிகிட்டு போகிறதுக்கு நமக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது மாதிரிலாம் நடக்கணும்னா இப்போ சண்டை நடந்துச்சுன்னா எப்படி அவங்க அந்த மாதிரிலாம் போவாங்க? அதனால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவுமே குறைவு தான். இதுக்கடையில் சுந்தரி ஏதாவது நாடகம் போட்டு கண்டிப்பாக வீட்டுக்குள்ளார வந்துடுவாங்க. அதுக்குண்டான விஷயம் என்ன நடக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் முரளியை பற்றி இருக்கக்கூடிய விஷயம் வந்து அஞ்சலிக்கு குழந்தை பிறக்கிற அந்த டைம் வரைக்கும் அப்படியே போவோம். ஆனால் அதுக்கிடையில் இப்போ முரளியை பற்றி இருக்கக்கூடிய விஷயம்லாம் தெரிஞ்சாதான் முரளி வீட்டை விட்டு வெளியில் போனால் தான் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய சஸ்பென்ஸான மூமெண்ட்லாம் நம்மளால் பார்க்க முடியும். பார்க்கலாம், தெலுங்கு வெர்ஷன் அந்த மேட்ச் பண்ணி ஸ்டோரியை கொண்டு போகிறாங்களா இல்லை ஆரம்பத்துலேருந்து சொன்ன மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க தமிழில் அப்படிங்கிற மாதிரி வேறு வேறு மெத்தடில் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிறத அடுத்தடுத்து ப்ரொமோ அதாவது ரிவ்யூ பார்த்து எபிசோட் பார்த்து நம்ம ரிவ்யூ பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.